பிரீத்திமா, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வரோம். அனு இப்போ தான் வீட்டுக்கு கிளம்பிட்டாடா.
ஆ ஓகே சூர்யா, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ ஓகே பிரீத்தி. கீர்த்தி போயிட்டு வந்துடுறோம்.
ஆ ஓகே.
ஹே கூட்டிகிட்டு போ.
ஆ ஓகே ஓகே. கீர்த்தி வா, ரூமுக்கு போகலாம். ஹோய் கீர்த்தி, உன்னதான், வா போகலாம். ஆ சரி வா போகலாம்.
ஏய் டேய் மச்சான் வாடா போகலாம். ஆ ஆ போகலாம் போகலாம். அவள் ஏதாவது சொல்லுவா, உனக்கு ஏதாவது நம்பிக்கை இருக்கானே? எனக்கெல்லாம் அதிகமாகவே இருக்கு, ஒழுங்கா வா. போடா போடா வரேன். டேய் மச்சான், இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமாடா? அதெல்லாம் ஆகும், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத சரியா? எனக்கு என்னமோ தெரியலடா, பயமாகவே இருக்க, அவ என்ன சொல்லுவான்னு. டேய் நான் தான் இருக்கல்ல, எது சொன்னாலும் பார்த்துக்கலாம் சரியா, கவலைப்படாத. ஆ சரிடா மச்சான்.
கீர்த்தி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ சொல்லு, என்கிட்ட பேசுறதுக்கு என்ன உனக்கு? நீ என்னை மிஸ் பண்ணியா கீர்த்தி இந்த 3 வருஷம்? நீ என்ன நினைக்கிற, நான் மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறியா இல்லை மிஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறியா? மிஸ் பண்ணியிருப்பேன்னு தான் நினைக்கிறேன். அதான் உனக்கே ஆன்சர் தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் கேட்குற? இருந்தாலும் நீ என்ன சொல்லுவன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. எல்லாம் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும், நீங்களாம் எதுவுமே கண்டுபிடிக்க மாட்டீங்க அப்படி தானே? ஏய் ஏன் இப்படிலாம் பேசுகிற நீ? வேற எப்படி பேச சொல்கிற பிரீத்தி என்ன நீ? இந்த 3 வருஷம் நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? அதுக்காக இன்றைக்கி பார்க்க வந்தேன், என்ன நீ ஓவராக ஓட்டுற காலையில் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? ஏய் சாரி, இது சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன், இவ்வளோலாம் சீரியஸாக எடுத்துக்காத சரியா? விளையாட்டுக்கு தான் பண்ணுற, அது எனக்கும் புரியுது, ஆனாலுமே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏய் ஃபீல் பண்ணாத, சும்மா தான் கேட்டேன். நான்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணல, எல்லாரும் அப்படி தானே நினைக்கிறீங்க என்ன? உங்களை எல்லாத்தையும் மறந்துட்டு நான் மட்டும் ஜாலியாக இருக்கேன்ற மாதிரி தான் எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க. ஏய் அப்படிலாம் எதுவும் இல்லை கீர்த்தி, நீ ஏன் இப்படிலாம் போட்டு யோசிச்சுக்கிற? நீ நீங்கள்லாம் நடந்துக்கிறது எனக்கு அப்படி தான் இருக்குது தெரியுமா? சரி நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். என்ன கேட்கணும் கேளு. நீ அஸ்வினை மறந்துட்டியா கீர்த்தி? இவ்வளோ நாளாக நீ என் கூட தானே இருந்திருக்க. ஆமாம், அப்போது அதுக்கான ஆன்சர் உனக்கு தெரிஞ்சிருக்கணும் தானே? என்னை பொறுத்த வரைக்கும் நீ மறந்துருக்க மாட்டே. ஆனால் நீ பேசுகிறது நடந்துக்கிறது எல்லாமே அஸ்வின் உனக்கு வேண்டாம் அப்படின்னு தானே இருக்குது. அப்போ நீ ஏன் சொல்ல அவனை நான் வேணும்னு நினைக்கிறேன்னா வேணான்னு நினைக்கிறேன் நான்? அதான் கீர்த்தி எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்காதான் உன்னை கேட்குறேன். ஏன்னா நீ தான் நல்லா புரிஞ்சுப்பேன்னு நினச்சேன், ஆனால் நீ கூட என்னை புரிஞ்சிக்கலல்ல. ஏய் லூசு மாதிரி பேசினேன்னா வச்சுக்கியே செவனிலே அரைஞ்சிருவேன். ஏண்டி உன் மக்கு மண்ணில் என்னென்னமோ போட்டு யோசிச்சுட்டு இருப்ப, அதெல்லாம் எனக்கு புரியணுமாடி? உனக்கு ஒன்றுமே புரிய வேணாம், சரி விடு. நான் கேட்டதுக்கு ஆன்சர் இப்போ நான் சொல்ல போகிறதே இல்லை. ஏன் சொல்ல மாட்டேன்? சொல்ல மாட்டேன்னா சொல்ல மாட்டேன், அவ்வளோதான். சரி ஓகே, இந்த 3 வருஷத்தில் உனக்கு வேறு யாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடச்சிருக்கலாம். உனக்கு என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணா மட்டும் பண்ணு, இல்லைன்னா வேண்டாம், நான் எதுவும் கேட்கல இனிமேல். சரி எனக்கு இதான் லிமிட்டுன்னு நீ சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நான் ஏன் கேட்கணும்? ஏ லூசுத்தனமாக பேசாத. உன்னை விட எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் கிடச்சிருவாங்களா? இந்த 3 வருஷத்தில் நான் அஸ்வினை மிஸ் பண்ணதை விட உன்னை மிஸ் பண்ணது மட்டும்தான் அதிகம். என் அஸ்வினுக்கு அப்புறம் அடுத்தது பார்க்குறது உன்னை மட்டும்தானே பிரீத்தி. நான் எனக்கு அஸ்வின் முக்கியமாக நீ முக்கியமானு கேட்டால் எனக்கு நீ தான் முக்கியம்னு சொல்கிற பொண்ணு நான். என்ன போய் இப்படி சொல்ல உனக்கு எப்படி மனசு வருது? சரி ஓகே, அப்போ நீ இன்னும் அஸ்வினை மறக்கல அப்படி தானே? ஆ ஆமாம். சரி ஓகே மறக்கல, அப்புறம் ஏன் வேண்டான்னு சொல்கிற? உனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு தெரியும், ஆனால் ஏன் வேண்டான்னு நினைக்கிறேன்? அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணு.
ஏன் சைலண்டாகவே இருக்கேன்? ஆன்சர் தான் கேட்டேன். அன்னைக்கு சண்டை நடக்கும்போது என்ன டைம் பாஸ்ன்னு சொல்லிட்டு போனாலும் அதனால. ஓகே, டைம் பாஸ்ன்னு சொன்ன வார்த்தை உனக்கு அவ்வளோ ஹேட் ஆயிடுச்சா? ஆ ஆமாம். அப்புறம் ஏன் கீர்த்தி மிஸ் பண்ண? தெரியல. இல்லைன்னு மட்டும் சொல்லாது, ஏதோ ஒரு விஷயம் இருக்காது, என்னன்னு சொல்லு ஃபஸ்ட்டு. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா அதை அடியோடு வெறுக்கிறவ நீ. அது கூட தெரியாத முட்டாளா நான்? மாயா கூட என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் ஆனிச்சு அதனாலயா? அந்த என்கேஜ்மெண்ட் தான் ஸ்டாப் ஆயிடுச்சு தெரியுமா? அந்த என்கேஜ்மெண்ட் எதனால ஸ்டாப் ஆச்சு தெரியுமா? என்ன ரீசனுக்காக அந்த என்கேஜ்மெண்ட் நடக்க போச்சுன்னு உனக்கு தெரியுமா கீர்த்தி? ஆ தெரியும் பிரீத்தி. எதனாலேன்னு தெரியுமா?
டேய் பாருடா, எல்லாம் தெரிஞ்சுமே நீ விட்டுட்டு போயிருக்கான். இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும்டா. நீ சொன்னால் இப்படி தான் பண்ணுவேன்னு தெரியும். அதனால தான் உங்ககிட்ட சொல்லாமையே இருந்தேன். நானே இது கீர்த்தி கிட்ட கேட்கணுன்னு தான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்டா நீ கூட சொல்லலை? நீ சொன்னால் இப்படி தான்டா அழுவ, அதனால தான்டா சொல்லலை.
தெரிஞ்சுமா நீ அஸ்வினை விட்டுட்டு போன? ஆமாம் பிரீத்தி. ஏன் அப்படி பண்ண? அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது பிரீத்தி. ஆனால் அது இப்போ சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. என்ன அஸ்வின் கூட நம்ப மாட்டான். அதை சொல்லி அவங்கள புரிய வைக்கிறதுக்கு என்னாலலாம் முடியாது பிரீத்தி. அதுக்கு நான் தனியாகவே போயிடலான்னு தான் போயிட்டேன். சரி, அது என்ன ரீசன் ஆச்சுன்னு சொல்லி இப்போது. அதை நான் சொல்கிற மைண்டில் இல்லை பிரீத்தி இப்போது. அப்போ நீ மாயா சொன்னதை நம்பலையா கீர்த்தி? அவன் ஏன் அஸ்வின் பிரீத்தி யார்கிட்டையும் தப்பான எண்ணத்தில் என்றைக்குமே பழக மாட்டான். அவனை பற்றி எனக்கு தெரியாதா? அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். என் அஸ்வின் என்னையே தப்பாக பார்க்க மாட்டான். இன்னொரு பொண்ணை போய் அவன் எப்படி தப்பாக பார்த்து அப்படிலாம் நடந்துப்பான்? சரி, எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். என்ன பிரீத்தி சொல்லு. அஸ்வின் மேலே தப்பு இல்லைன்னு உனக்கு தெரிஞ்ச ஏன் விட்டுட்டு போன? அதான் சொல்கிறல்ல பிரீத்தி, அந்த ரீசன் சொன்னால் யாருமே அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்கன்னு. என் மாயா ஏதாவது பெருசாக ஏதாவது பண்ணி வச்சிட்டாளா? மாயாவே இல்லை, வேற ஒரு பர்சன். வேற யாருடி? அதை நான் இப்போதைக்கு சொல்லலை, விடு, அதை பற்றி பேசாத. சரி சரி, ஓகே ஓகே, நான் பேசல. அஸ்வினை நீ இன்னும் லவ் பண்ணுறியா கீர்த்தி? அவன் என் உயிர் பிரீத்தி. அவனை நான் லவ் பண்ணாமையா இருப்பேன்? அவனை எப்பயுமே நான் லவ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். உனக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் நீ அஸ்வினை விட்டுட்டு போனேன்னு அவனுக்கு தெரிஞ்சு அவன் எவ்வளோ ஃபீல் பண்ணுவான்னு தெரியுமா கீர்த்தி? உனக்கு எல்லாமே உன் இஷ்டப்படியே எடுத்துக்கிறல்ல. நீ மட்டும் நல்லா இருந்தால் போதும் நினைக்காத கீர்த்தி. எனக்கு என்னை விட அவன் தான் முக்கியம் பிரீத்தி. அது கூட உன்னால் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு நான் நடந்துக்கிறேன் இப்போ. நீ ஏன் யோசிச்சு பாரு, நான் எப்பயாவது கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் அவனை எப்பயாவது நான் கஷ்டப்படுத்திருக்கேன் நானே? நீ அவனை கஷ்டப்படுத்துனதே இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஆனால் அஸ்வின் எவ்வளோ அழுந்திருக்கான்னு தெரியுமா? எதுக்கு அழுந்திருக்கான் அவன் சொல்லு, எதுக்கு அழுந்திருக்கான்னு சொல்லு. நீயே நீ ஒவ்வொரு டைமும் அவனை ஹேட் பண்ணும்போதும் பேசாமல் போகும்போதும் தான் அவன் அழுந்திருக்கான் அவன் அழுந்திருக்கான்னு மட்டும் சொல்கிறியே. ஏன் நான் அழுந்தது இல்லையா? சந்தோஷமாக சிரிச்சுட்டு ஜாலியாக இருக்க நினச்சிட்டு இருக்கியா? என் ஃபீலிங்ஸும் என் கஷ்டமும் ஒருத்தர் கூடவா புரியல? உங்க எல்லாத்துக்கும் அஸ்வின் மட்டும்தான் முக்கியம், நான் யாருக்கும் முக்கியம் இல்லை, அப்படிதானே? இப்போ கூட எதுக்காக என்கிட்ட பேசுகிற? அஸ்வின்காக மட்டும்தானே, எனக்காக இல்லை, அப்படிதானே? எனக்கு ஃப்ரெண்டா இல்லை அவனுக்கு ஃப்ரெண்டா? நான் எவ்வளோ தனிமையில் போய் கஷ்டப்படுறதுக்கு காரணமும் அவன் தான். இப்போ நான் கஷ்டப்படுறதுக்கு காரணமும் அவன் தான். ஆனால் அந்த ரீசன் எல்லாம் இப்போ சொல்லுனா யாருமே புரிஞ்சிக்க கூட மாட்டாங்க. எல்லாத்தையும் நான் தான் என்னமோ வேணும்னே பண்ணி அவங்க மேலே பழி போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் நல்லா இருக்கணும்னு தான் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன்.
ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோ பிரீத்தி, நான்லாம் யாரையுமே கஷ்டப்படுத்தலை, அவளுக்காக என்னை மட்டும்தான் அதிகமாக கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆமாம், இவ சொல்கிறது கரெக்டு தானே. நான் இவ சைடு யோசிச்சு கூட பார்க்கவே இல்லை. இவ என்ன கஷ்டத்தில் இருக்கா, என்ன ஃபீலிங்ஸில் இருக்கான்னு எதுவுமே நான் தெரிஞ்சிக்கவே இல்லை. அஸ்வின் பற்றி மட்டும்தான் அவகிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்போ இவ மனசில் ஏதோ பெரிய கஷ்டம் இருக்குல்ல. இவளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்தேன்னா ஏன் இதை பற்றி எதுவுமே அவகிட்ட கேட்காம அவளை தனிமையிலே விட்டுட்டேன்? பிரீத்தி, நீ ரொம்ப தப்பு பண்ணுற பிரீத்தி. உனக்கு ஃபஸ்ட்டு கீர்த்தி தான், அதுக்கப்புறம் தான் யாராக இருந்தாலும். கீர்த்தி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காளா, என்கிட்ட கூட சொல்ல முடியாமல்? அதனால தான் இன்றைக்கி என்னை தேடி நீ வந்தையா கீர்த்தி? அதான் நான் காலையில் அப்படி பேசிட்டானுமே சிரிச்சுக்கிட்டே போயிட்டியா? ஏய் சாரி டி, உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன்னு எனக்கே தெரியாமல் போயிடுச்சு. லூஸ், என்கிட்ட எதுக்கு சாரியெல்லாம் கேட்குற? நீ அஸ்வினை மறக்கலைன்னு சொன்ன அப்புறம் ஏன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்? அப்பா அம்மாவுக்காக. மேரேஜ் அப்போ அஸ்வின்னு தெரிஞ்சப்போ உனக்கு எப்படி இருந்துச்சு? யாராக இருந்தால் என்ன, அதே அப்பா அம்மாவுக்காக தானே கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். சரி அப்பா அம்மாவுக்காகவே கல்யாணம் பண்ணிக்கலான்னு பண்ணிக்கிட்டேன். உனக்கு அவன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு எந்த ஒரு எண்ணமே வரலையா கீர்த்தி? நான் ஃபுல்லாக பிளாங்காக தான் இருக்கேன் பிரீத்தி, இப்போ வரைக்குமே. பிளாங்காக இருக்கியா ஏன்? இப்போ அஸ்வினுக்கு பதிலாக வேற ஒரு பையனை நீ கல்யாணம் பண்ணியிருந்தா நீ வாழ்ந்து தானே ஆகணும். இல்லை பிரீத்தி, வாழ்ந்திருக்க மாட்டேன். என்ன சொல்கிற நீ? வாழ்ந்திருக்க மாட்டேன்னா எனக்கு புரியல. அப்பா அம்மாவுக்காக மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. நான் ஆஃபீஸ்லேயே டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அப்புறம் டெல்லிக்குமே போகிறதுக்கு அப்ளை பண்ணி தான் வச்சுருக்கேன். டெல்லி போகிறியா? ஒழுங்காக கேளுடி வெண்ண. என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறது அஸ்வின்றதுனால தான் நான் இவ்வளோ நாள் இங்கே இருக்கேன். இல்லைன்னா நான் டெல்லி போயிருப்பேன். எனக்கு புரியவே இல்லை. அஸ்வின் எனக்கு 3 மாதத்தில் டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். டைவர்ஸா? ஆ ஆமாம், டைவர்ஸ் வாங்குற வரைக்கும் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் டெல்லி போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். திரும்ப என்னை விட்டுட்டே போறியா கீர்த்தி? நான் எப்பயுமே உன்னை விட்டு போகவே மாட்டேன் தெரியுமா? உன்னுடைய எல்லா பர்த்டேக்குமே நான் தூரமாக இருந்து உனக்கு நான் விஷ் பண்ணியிருக்கேன். உன்னோட எல்லா பர்த்டேக்குமே நான் தூரமாக இருந்து உன்னை பார்த்துருக்கேன். எனக்கு விஷ் பண்ணதே இல்லையே. அது ஒரு சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது? நான் எப்பயுமே உன்னை மறந்ததே இல்லை. ஆனால் உனக்கு மேரேஜ் ஆனது, நீ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது. லாஸ்ட் பர்த்டே இப்போ கூட உனக்கு மேரேஜ் ஆகாமல் தானே இருந்துச்சு. ஆ ஆமாம், நான் தான் உன்னை மறந்துட்டேன்ல. அப்படியெல்லாம் என் பிரீத்தி என்னை மறக்க மாட்டான். இல்லை, நான் மறந்துட்டேன். உன்னை தேடி நான் டெல்லி வந்திருக்கணும் தானே, ஆனால் நான் வரலையே. அப்போ நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இல்லைன்னு தானே அர்த்தம். யார் சாமி அப்படிலாம் சொன்னா? நீ இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் நீ மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஃப்ரெண்டும் நீ தான். சாரிடி உன்னை இவ்வளோ தனிமையில் விட்டதுக்கு. உன்கிட்ட விஷயம் சொல்லிட்டேன். அங்கே போய் ஒரு 1 மந்த் தான் நான் தனியாக இருந்தேன். அதுக்கப்புறம் பாரதின்னு ஒரு சிஸ்டர் எனக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சாங்க. அவங்களால நான் கொஞ்சம் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன் தெரியுமா? இப்போ அவங்களும் இங்கே வந்திருக்காங்க. உனக்கு ஒரு நாள் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன், ஓகேவா? ஆ ஓகே. நீ அஸ்வினுக்கு திரும்பவும் ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கலாம்ல? அவன் தான் பிரீத்தி எனக்கு கொடுக்கணும். என்ன சொல்கிற புரியல. அவன் தானே என்கிட்ட டைவர்ஸ் கேட்டான், நான் ஒன்றும் அவன்கிட்ட கேட்கவே இல்லையே. அப்போது டைவர்ஸ் கொடுக்கலைன்னா நீ அவன் கூட சேர்ந்து வாழ்வியா? வாழ்கிறது தெரியல, ஆனால் பட் கூடயே இருப்பேன். கூடவே இருப்பியா? ஆமாம். சரி சரி, நான் வேணா சொல்லவா? என் கீர்த்திக்கு டைவர்ஸ்லாம் கொடுக்காத, அவ கூட சேர்ந்து வாழணும் நான் சொல்லவா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வேண்டாமா? ஏன்? அவன் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துறான், அதனால் அனுபவிக்கட்டும். சரி பிரீத்தி, எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். என்ன விஷயம்?
இப்போலாம் அடிக்கடிக்கு வீட்டில் விழுவுறியாமே வலிக்கி வலிக்கி. அது வேணும்னு விழுவுறியா இல்லை தெரியாமல் விழுவுறியா? நீ என்ன நினைக்கிற? எனக்கு தெரிஞ்சு வேணும்னு தான் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். ஆமாம், வேணும்னு தான் பண்ணுறேன். சிரிக்காத, என் நிலைமையை பார்த்தா எனக்கே சிரிப்பாக இருக்குது தெரியுமா? பாத்ரூமில் வலிக்கு விழுந்துட்டு காலு வலி உயிர் போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த டாக் சிரிக்குது தெரியுமா? அப்புறம் மழையில் நனையும் போது அது நான் வேணும்லாம் பண்ணல. அப்போல்லாம் அவன் மேலே கோவமாக தான் இருந்தேன். அப்புறம் எப்போ கோவம் போச்சு? நான் இப்போ பிரிஞ்சல்ல பிரீத்தி. ஆ ஆமாம் சொல்லு. அதுக்கு கூட ஒரு பர்சன் ரீசன்னு கூட சொன்னால. ஆ ஆமாம். அவங்க என்னை மீட் பண்ணி ஒரு எல்லா உண்மையும் சொன்னாங்க. அப்போது அதை என்னாலேயே நம்ப முடியல தான். இருந்தாலும் எனக்கு தானே பாதி விஷயமெல்லாம் தெரியும். சரி ஓகே நம்பிட்டேன். ஓஹோ சரி சரி. அப்போது அஸ்வின் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தப்பா? புரியல. அது ஒன்றும் இல்லை பிரீத்தி, இப்போது சொன்னால மாயா அது அது சரி ஏதோ மழுப்புறேன்னு நல்லாவே தெரியுது. தெரிய வரும்போது தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் எதுவும் கேட்கல, ஓகேவா? ஆ சரி ஓகே. அவங்க சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் டெய்லி சீண்டிகிட்டு இருக்கியா? ஆ ஆமாம் ஆமாம். சரி அப்புறம் எப்போ அக்செப்ட் பண்ணுவ அதை சொல்லு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த டாக் எனக்கு ப்ரப்போஸே பண்ணல தெரியுமா? ஏ அதான் பர்த்டேக்கு சொன்னால. அந்த ரோஸ் கூட நான் வாங்கவே இல்லை, அவங்ககிட்டயே கொடுத்துட்டேன். அது எப்படி ப்ரப்போஸாக இருக்க முடியும் சொல்லு? அதான் சாரியும் மல்லிப்பூவையும் வாங்கிக்கிட்டல. அடி போடி. ஏன் அவன் ப்ரப்போஸ் பண்ணா நீ அக்செப்ட் பண்ணிட்டு லைஃப் ஸ்டார்ட் பண்ணிடுவியா? லைஃப்லாம் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன், ஆனால் அக்செப்ட் பண்ணிப்பேன். ஏன் லைஃப் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்? அவன் என்னை எவ்வளோ அழ வச்சிருக்கான். அதனால அவனை ஒரு வருஷம் 2 வருஷமாச்சும் அலைய விடணும். அதெல்லாம் எதுவுமே நடக்காது பிரீத்தி, அதை பற்றி ஏன் பேசணும்? நடந்தால் நீ ஹாப்பியான்னு கேட்டேன். அதான் நடக்காதுல்ல, அதை பற்றி பேச வேண்டாம் விட்டுரு. ஆ சரி ஓகே. இன்றைக்கி ஏன் என்ன பார்க்கணுன்ட்டு வந்தேன் தெரியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா. எப்பவுமே உன் மடியில் படுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதான் வந்தேன். சரி சரி, உனக்கு எப்போ கஷ்டமாக இருக்கோ அப்போல்லாம் என்கிட்ட வா சரியா? உன்னை விட்டு நான் எங்கடி போக போகிறேன், உன்னை தேடி தான் வருவேன், கவலைப்படாத. உனக்கு அஸ்வின் மேலே கொஞ்சம் கூட கோவமே இல்லையா? நான் தான் அஸ்வினை தப்பாக புரிஞ்சுக்கிட்டல, அந்த குற்ற உணர்ச்சி மட்டும் எனக்கு இருக்குது. தப்பாக புரிஞ்சுக்கிட்டியா? ஆ அதுதான் நீ கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டுல, அதனால சொன்னேன். ஆ சரி ஓகே. இப்போ உன் அஸ்வின் மேலே எந்த கோவம் இல்லையா? எனக்கு கல்யாணம் ஆச்சுல்ல, அந்த 2 நாளுக்கு அப்புறமே எனக்கு அஸ்வின் மேலே இருந்த எல்லா கோவமும் போயிடுச்சு. அடிப்பாவி, இவ்வளோ நாளாக ட்ராமாவாக பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், அவன் தான் எனக்கு டைவர்ஸ் தரேன்னு சொன்னான்ல. அப்புறம் டைவர்ஸ் வாங்கிட்டு போகும்போது அவன் மேலே யாரும் தப்பாக சொல்லிடக்கூடாதுல்ல. என் மேலேயே எதாக இருந்தாலும் விழுவிட்டோம், அவனுக்கு எதுவும் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது. ஹோ ஹோ சரி சரி. அவ்வளோ பாசமா அவன் மேலே? ஆ ரொம்ப பாசம்தான். ஏன்டி இது நக்கலாக சொல்கிற? சரி, ஒரு வேளை உனக்கு அவன் ப்ரப்போஸ் பண்ணி லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு திடீர்னு கேட்டால் என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்? நடந்தது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு உனக்கு இப்போது என்ன ஏற்றுக்கணும்னு தோணுச்சுன்னா ஏற்றுக்கோ, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுன்னு சொல்லிடுவேன். அதெல்லாம் ஏற்றுப்பான், கவலைப்படாத விடு. அது என்னன்னு தெரிஞ்சால் நீ ஏன் என் மேலே கோவப்படுவ? எவனோ ஒருத்தன் சொல்கிறத நம்பி இப்படி இருந்திருக்கியா, நீ தான் என்ன கேட்ப. அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்லு. கீர்த்தி, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்க மறந்துட்டேன். என்ன சொல்லு? என்ன?
எப்படி அந்த என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் ஆனது உனக்கு தெரியும்? ஐயோ ராமா, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? இப்போதைக்கு அதை கேட்காத. பிரீத்தி, நான் என்ன பண்ணியிருந்தாலும் எனக்கு நீ சப்போர்ட்டாக இருப்பதானே? கண்டிப்பாக இருப்பேன், சரியா? என்ன பண்ணியிருந்தாலும், அஸ்வினுக்கே நான் ஆப்போசிட்டாக பண்ணியிருந்தாலும் நீ என் கூட இருப்பியா? ஆ இருக்கேன், சரியா? ஆ எனக்கு இதுவே போதும். நீ என்னதான் அஸ்வின் கிட்ட இருந்து மறைக்கிற? உனக்கு டைம் வரும்போது சொல்கிறேன், சரியா? சரி, இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். எனக்கெல்லாம் இது தெரியும்னு நீ அஸ்வின் கிட்டேயும் சொல்லக்கூடாது, சூர்யா அண்ணா கிட்டேயும் சொல்லக்கூடாது. யா கீர்த்தி? சொல்லாத, அவ்வளோதான் சொல்லுவேன். சரி ஓகே, நான் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சொல்லலை. Thank you D. ஹே, என்ன இதுக்கெல்லாம் thank you சொல்லிட்டு இருக்க? இல்லை, பாரதி சிஸ்டர் கிட்ட கூட அதெல்லாம் சொல்லவே இல்லை, உன்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கேன், அதனால தான். சரி, அவங்க ரெண்டு பேரும் வந்துட போகிறாங்க, நம்ம வெளியில் போயிடலாம். ஆ சரி ஓகேவா, போகலாம்.
டேய் மச்சான் வாடா, கீழே போயிடலாம். ஆமாண்டா, கீழே போடலன்னா கீர்த்தி பார்த்துட்டானா அவ்வளோதான் நாம. ஆ சரி வா போகலாம். இவன் எதுக்கு தான் இவ்வளோ எமோஷ்னல் ஆகுறானே தெரியல. இன்னும் சின்ன பையனாவே இருக்கானே.